Hi hello friend, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம நாயுருவி செடி மூலிகையை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மூலிகை இது கதிரிலேருந்து உள்ள கீழே இருக்கிற வேர் வரைக்கும் இதில் என்ன பயன் இருக்குது, இதில் என்னென்ன சத்து இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாயுருவி செடி நாயுருவி விஷத்தை, நாய்கடி விஷத்தை முறிக்கும் ஆற்றல் பெற்றதனால் நாயுருவி என்ற பெயர் பெற்றது. இந்த நாயுருவி செடியில் வந்து பார்த்திங்கன்னா beta carotene, calcium, vitamin C போன்ற சத்துக்கள் அடங்கியுள்ளது. இந்த நாயுருவி இலையை உலர்த்தி பொடி செஞ்சு 5 கிராம் அளவு வெந்நீரில், வெது வெதுப்பான வெந்நீரில் குடிச்சிட்டு வந்தோம்னா ரத்தம் மூலம் கப நோய் சரியாகும். இந்த நாயுருவி செடி முழுவதையும் உலர்த்தி பொடியாக்கி 5 கிராம் அளவு தேன் கலந்து சாப்பிட்டு வந்தோம்னா பிரசவ உதிரப்போக்கு சரியாகும். ஆசன கடுப்புக்கு உள்ளவங்களுக்கு இந்த இலையை வந்து சமைச்சி சீரகம், பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து சமைச்சு சாப்பிட்டு வந்தோம்னா ஆசன கடுப்பு சரியாகும். நாயுருவி அரிசி, மூங்கில் அரிசி, திணை அரிசி இது மூன்றையும் 100 கிராம் விகிதம் 3 சம அளவு எடுத்து லைட்டாக பொன்னிறமாக வறுத்துட்டு அதை வந்து கஞ்சி வச்சு குடித்தோம்னா மூட்டு தேய்மானம் இதெல்லாம் வந்து சரியாகும். ரத்தம் மூலம் உள்ளவங்க வந்து இந்த இலையை அரைச்சி சாறு எடுத்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு சாறு எடுத்து அதோட எருமை தயிரில் கலந்து சாப்பிட்டு வந்தோம்னா உங்களுக்கு இந்த ரத்த மூலம் சரியாகும். நாயுருவி வேரை சுத்தம் செஞ்சு பொடியாக்கி பல் துலக்கி வந்தோம்னாக்கா பல் சம்பந்தமான எந்த நோயும் வராது. முகமும் பொலிவுடன் காணப்படும். தூக்கமின்மை, மனக்கோளாறு நீங்கும். நரம்பு சம்பந்தமான எந்த பிரச்சனையும் வராது. நாயுருவி வேரை பொடியாக்கி காலை மாலை என 2 வேளையும் 1 கிராம் அளவு எடுத்துகிட்டு சாப்பிட்டு வந்தோம்னாக்கா உடல் வலிமை பெறும், நரம்பு பலமும் பெறும். இந்த இலையை வந்து பச்சையாக அரைச்சி சொறி சிரங்கு, வெட்டுக்காயம் இதுக்கெல்லாம் தடவி வந்தோம்னா அது உடனே குணமாகும். நாய்க்கடி, பாம்பு கடி போன்றவற்றுக்கு நாயுருவி இலையை அரைத்து 30 முதல் 50 மில்லி அளவு உள்ளுக்கு கொடுத்து வர அந்த விஷத்தை முறிக்கும். ஒரு வாரம் உப்பில்லா பத்தியம் இருக்க வேண்டும். நாயுருவி அரிசி பசியை போக்கும் அபார சக்தி உண்டு. அந்த அரிசியை சமைச்சு உண்டு வந்தால் ஒரு வாரம் ஆனாலும் பசி எடுக்காது, உடலும் பலத்துடன் காணப்படும். விட்டு விட்டு வரும் காய்ச்சலுக்கு நாயுருவி இலையுடன் மிளகு, பூண்டு சேர்த்து அரைத்து மாத்திரையாய் உருட்டி காய வைத்து உள்ளுக்கு கொடுத்து வர விட்டு விட்டு வர காய்ச்சல் சரியாகும். நாயுருவி இலையை சுத்தம் செய்து பருப்புடன் சேர்த்து கீரையாய் உண்டு வர நுரையீரலில் உள்ள சளி மற்றும் இருமல் குணமாகும். நாயுருவி இலையை கதிர்விடாத இலையை பறித்து சாறு எடுத்து பிழிந்து இந்த சாறில் 30 மில்லி அளவு தினமும் 3 வேளை கொடுத்து சாப்பிட்டு பால் அருந்தி வந்தால் சிறுநீர் வெளியேறும்.
இதை தொடர்ந்து 5 நாள் கடைப்பிடிக்க வேண்டும். அப்புறம் நாட்பட்ட மலச்சிக்கல் உள்ளவங்களுக்கு நாயுரு இலையை வந்து குடிநீராக குடித்து வந்தால் மலம் நல்லா வெளியேறும். நாயுரு இலையை வந்து பறித்து பிழிந்து சாறு எடுத்து 2 சொட்டு காதில் விட்டு வந்தால் காதில் சீழ்வடிதல் சரியாகும். அப்புறம் இந்த மூலிகை வந்து புதனுக்குரிய மூலிகையாக சொல்லப்படுது. புதனோட சக்தி இந்த மூலிகையில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஞாயிறு இலையை அம்மியில் அரைத்து சாறு பிழிந்து வடிகட்டி 30 மில்லி அளவு ஒரு வாரம் குடிச்சிட்டு வந்தால் பெண்களுக்கு பெரும்பாடு, மாதவிடாய், உதிரப்போக்கு சரியாயிடும். சொரியாஸ் நோய் உள்ளவங்க வந்து இந்த சாறு எடுத்து தேங்காய் எண்ணெய் கலந்து தடவி வர சொரியாஸ் நோய் சரியாகும். அப்புறம் நாயுருவி இலை, மஞ்சனத்தி இலை, சின்ன வெங்காயம், பூண்டு, கல் உப்பு, எலுமிச்சை சாறு ஒரு 7-8 சொட்டு இதெல்லாம் விட்டு அந்த எல்லா தோலோடு அரைச்சி கொதிக்க வச்சு வாய் கொப்பளிச்சு வந்தால் அது மவுத் வாஷ் வேலை செய்யும். வாய் துர்நாற்றம் போய் நல்லா பளபளன்னு இருக்கும். நாயுருவி விதை, வெண்கடுகு, சாம்பிராணி இது மூணையும் சம அளவு எடுத்து வெள்ளி செவ்வாய் நாட்களில் நம்ம புகை போட்டு வந்தோம்னா தீய சக்தி அண்டாது, கண் திருஷ்டி விலகும். இது போன்ற தாவர செடிகளை நம்ம வீட்டில் அருகில் வளர்த்து பயன்பெறுவோம். என்ன நண்பர்களே, இந்த மருத்துவ குறிப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சா? பயனுள்ளதாக இருந்தது என்றால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.